வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 5,50,000 சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல் தெரியும். தார் ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு கரிசல் மண் பூமி தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. ரோடு ஃபேஸிங்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 155 அடி ரோடு ஃபேஸிங் இருக்குது. மொத்தமாக 2 ஏக்கர் 52 சென்ட் இருக்குதுங்க. அது போக ரோடும் உங்களுக்கு 15 அடி ரோடு, தார் ரோடும் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு கரிசல் மண் பூமிங்கிறனால உங்களுக்கு இந்த இடத்துல ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பார்த்திங்கன்னா ஏதாவது கெமிக்கல் கம்பெனி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினாலும் உங்களுக்கு நர்சரி வைக்கிறதுக்கு, இல்லை உங்களுக்கு வேறு பழைய இரும்பு கடை அது மாதிரி வைக்கிறதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி எல்லாத்துக்குமே இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் ஆகுங்க. லோ பட்ஜெட்லேயும் வந்திருக்கு. இன்னும் கூட விலை உட்காந்து பேசினா குறையும். இந்த ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா விளாத்திக்குளம் அப்படிங்கிற இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு பக்கத்தில் சிவஞானபுரம் அப்படிங்கிற ஊரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. டிஸ்கிரிப்ஷன்லேயே இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்க நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க.